கூர்கா என்ற பெயரை நாம் அனைவரும் கேட்டிருப்போம். கூர்கா என்பவர்கள் நடமாடும் காவல் தெய்வங்கள். கூர்கா இனக்குழு மக்கள் அன்றாடமும் இரவு பொழுதான ராத்திரி நேரங்களில் நகர்ப்புறங்கள் மற்றும் கிராமப்புறங்களில் அனைத்து ஊர்களிலும் ஒவ்வொரு வீட்டின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதில் இவர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இரவு நேரங்களில் மிகுந்த விழிப்புடனும் அதிக கவனமுடனும் கண்காணிக்கக்கூடிய அற்புத ஆற்றல் மிக்கவர்களே இந்த கூர்கா இனக்குழுவினர். இரவு காவலுக்கு பெயர் பெற்ற இவர்கள் நேபாளத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். இமயமலையின் ஒரு பகுதியான கோக்ரா பிரதேசத்தில் வாழும் மக்கள் ஆதலால் இவர்கள் கூர்காக்கள் என்றும் அழைக்கப்பட இதுவும் ஓர் காரணமாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. என்றாலும் உண்மை எதுவென சரியாக தெரியவில்லை. கூர்காக்கள் பொதுவாக கூக்ரி என்றழைக்கப்படக்கூடிய நீளமான வளைந்த கத்தியை எப்பொழுதும் தங்களுடனேயே வைத்துக் கொள்ளும் பழக்கமுடையவர்கள். தமிழ்நாட்டின் நிறைய ஊர்களில் இரவு காவல் பணியிலும் ஈடுபட்டு அதன் மூலம் வருமானம் ஈட்டி பிழைப்பு நடத்தி வருகிறார்கள். கூர்கா இனக்குழு மக்கள் இந்திய இராணுவத்திலும் பிரிட்டன் இராணுவத்திலும் சிங்கப்பூரின் உள்ளூர் காவல் படையிலும் பணிபுரிந்து வருகின்றனர். லண்டனில் கூர்காக்களுக்கான நினைவு சின்னமும் உள்ளது. உண்மையில் வீரமும் தீரமும் மிக்கவர்கள் கூர்காக்கள். அவர்களின் இரவு நேர அர்ப்பணிப்பு தான் அன்றாட பொழுதின் காவலை உறுதி செய்கிறது.